முதுமலை புலிகள் காப்பகம் மசினகுடி வனப்பகுதியில் பயங்கர காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. இது தொடர்பாக கூடுதல் தகவலை நமது செய்தியாளர் சிவகாமியிடம் கேட்கலாம். நூற்றுக்கணக்கான ஏக்கர் வனப்பகுதி காட்டுத்தீயில் பற்றி எரிந்து வருவது பற்றி விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
வணக்கம் சிவமயம். அதாவது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் நவம்பர் முதல் ஜனவரி மாதம் இறுதி வரை வழக்கமாக பனிக்காலமாகும். இந்த பனிக்காலம் முடிந்தவுடன் வறட்சி காலம் தொடங்கும். அதே போல இந்த ஆண்டும் பனிக்காலம் முடிந்து தற்போது வறட்சி காலம் தொடங்கியுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடும் வறட்சியானது ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்ட வனப்பகுதிகள் வறண்டு காணப்படுகின்றன. குறிப்பாக முதுமலை புலிகள் காப்ப பொறுத்தவரையில் அனைத்து வன புற்கள், செடி கொடிகள் அனைத்தும் வறண்ட நிலையில் காணப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து வந்ததன் காரணமாக இன்று மதியம் மசினகுடி வனப்பகுதி, அதாவது முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மசினகுடி வனச்சரகத்தில் உள்ள மன்றாடியர் பகுதியில் கடந்த 2 மணி நேரத்துக்கு மேலாக காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இந்த தீயானது காற்றின் வேகத்தின் காரணமாக கொழுந்துவிட்டு எரிந்து வருவதால் அதனை அணைக்கும் பணியில் தொடர்ந்து வனத்துறை ஊழியர்கள் போராடி வருகின்றனர். தற்போது இந்த பணியில் 100க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு உதவுவதற்காக தீயணைப்புத்துறை வீரர்களும் வரவழைக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் காட்டுத்தீயின் வேகமானது அதிகரித்து வண்ணம் உள்ள இருப்பதனால் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனிடையே கர்நாடக மாநிலம், அதாவது முதுமலை புலிகள் காப்பகத்தை ஒட்டியுள்ள பந்திப்பூர் சரணாலயத்திலும் பயங்கரமான காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீயானது பல அடி உயரத்துக்கு கொழுந்துவிட்டு எரிவதனால் அதன் அருகே செல்ல முடியாமல் வனத்துறை ஊழியர்களும் தீயணைப்புத்துறையினரும் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இதன் காரணமாக இன்று மதியம் முதுமலை சாலை வழியாக, அதாவது சொல்ல வேண்டுமென்றால் கூடலூரிலிருந்து மைசூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு விட்டன. இரண்டு புறமும் இதனால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது பந்திப்பூர் சரணாலயத்தில் எரியக்கூடிய காட்டுத்தீயானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதை அடுத்து தற்போது போக்குவரத்தானது சீராகியுள்ள நிலையில் முதுமலையில் எரியும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாமல் வனத்துறையினர் திணறி வருகின்றனர். தற்போது வரை இந்த காட்டுத்தீயின் காரணமாக நூற்றுக்கணக்கான ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகியுள்ளது. சிவமயம்.
சிவசாமி, தற்பொழுது இந்த தீயை அணைப்பதற்கு வனத்துறையினர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்து வராங்க? இன்னும் போதுமான தீயணைப்பு வாகனங்கள் இருக்கிறதா? இன்னும் தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட இருக்கிறதா? அது குறித்த தகவல் இருந்தாலும் பதிவு செய்யுங்க.
பொதுவாக இந்த அதாவது இந்த வறட்சி காலத்தில் பொதுவாக முதுமலை புலிகள் காப்பகத்தை பொறுத்தவரையில் கூடுதலாக தீயை அணைப்பதற்காக வேட்டை தடுப்பு காவலர்களும் தீயணைப்பு தற்காலிக பணியாளர்களும் நியமிக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டும் வழக்கம் போலவே 100க்கும் மேற்பட்ட அதாவது தற்காலிக ஊழியர்கள் இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக உயரமான இடங்களில் பரன்கள் அமைத்து அங்கு வந்து இந்த ஊழியர்கள் அமர வைக்கப்படுகின்றனர். அவர்கள் காட்டுத்தீ ஏற்படும் இடத்தை கண்டறிந்து உடனடியாக கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிப்பார்கள். அவ்வாறு தெரிவிக்கும் பட்சத்தில் அனைத்து வனப்பகுதியில் உள்ள வனத்துறை ஊழியர்களும் அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று தீயை அணைப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த காட்டுத்தீயை பொறுத்தவரையில் திடீரென ஏற்பட்டதனால் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வனத்துறை ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். அந்த வனத்துறை ஊழியர்கள் அனைவரும் தற்போது ஒன்றாக இணைந்து இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதனாலும் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதனாலும் கட்டுப்படுத்த முடியாமல் அவர்கள் திணறி வருகின்றனர். அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இவர்களுக்கு தேவையான வசதிகளை கூடுதலாக செய்து தர வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. சிவமயம்.